வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகி நாட்டை விட்டு வெளியேற வேண்டுமென அந்நாட்டு ராணுவம் நெருக்கடி கொடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டை எதிர்த்து மாணவர்கள் அமைப்பினர் நடத்திய போராட்டம் வன்முறையாக மாறி 300க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். எனவே ராணுவம் தலையிட வேறு வழியின்றி பிரதமர் பதவியை விட்டு விலகிய ஷேக் ஹசீனா நாட்டிலிருந்து தப்பி இந்தியா வந்து தற்போது லண்டன் புறப்பட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறும் முன்பு என்ன நடந்தது என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. வங்கதேச மாணவர்கள் இயக்கங்களின் போராட்டம் காரணமாக கலவரம், தீ வைப்பு, உயிரிழப்புகள் என அடுத்தடுத்த மோசமான நிகழ்வுகளால் ஹசீனாவுக்கு நெருக்கடி மூட்டியது. தமது நிலைப்பாட்டை நாட்டு மக்களிடம் விளக்க வேண்டுமென்று ஹசீனா விரும்பியிருக்கிறார். தனது நிலைப்பாடு குறித்தும் மாணவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவது குறித்தும் தொலைக்காட்சி மூலம் நாட்டு மக்களிடம் உரையாற்ற அவர் திட்டமிட்டிருக்கிறார். ஆனால் ராணுவ வட்டாரத்தில் ஹசீனாவுக்கு எதிராக இருந்த 60 அதிகாரிகள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் மாணவர்கள் போராட்டத்தின் போது அவர்களை தடுத்து நிறுத்த மாட்டோம் என்றும் ஹசீனாவிடம் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தெரிவித்துள்ளது. இதன் பின்னணியில் தற்போது லண்டனில் வசிக்கும் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் மகன் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நேற்று காலை 9 மணி வரை நிலைமை கட்டுக்குள் இருந்த நிலையில் ராணுவ அதிகாரிகளின் ஆதரவு காரணமாக காசிப்பூர் எல்லையில் இருந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தலைநகர் டாக்கா நோக்கி ஊர்வலமாக புறப்பட்டுள்ளனர். போராட்டக்காரர்களை ராணுவம் கட்டுப்படுத்தாமல் இருந்ததால் நிலைமை தலைகீழாக மாறியது. 45 நிமிடங்களில் நாட்டை விட்டே வெளியேறிவிட வேண்டும் என்று ஹசீனாவுக்கு ராணுவமும் கடும் நெருக்கடி கொடுத்துள்ளது. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த ஹசீனா தொலைக்காட்சி மூலம் உரை நிகழ்த்தும் திட்டத்தை கைவிட்டு தனது சகோதரியுடன் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார். அதன் பின்னரே ராணுவ ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டு இடைக்கால ஆட்சிக்கான அறிவிப்பும் வெளியானது. இந்நிலையில் வங்கதேச எழுத்தாளரும் நோபல் அமைதி பரிசு பெற்றவருமான முகமது யூனுஸ் இடைக்கால அரசுக்கு தலைமை ஏற்க வேண்டுமென்று வங்கதேச மாணவர் இயக்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. வங்கதேசத்தில் ஏழை மக்களின் பொருளாதார முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவர் எழுத்தாளர் முகமது யூனுஸ் என்பதும் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்ன நடக்கும் என்பது உறுதியாக கணிக்க முடியாத நிலையில் வங்கதேசத்தின் அரசியல் நிலைமைகளை உலக நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன.